11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.1 ஏழாம் கணக்கு பார்க்கலாம். எத்தனை மூன்று இலக்க ஒற்றைப்படை எண்களை 0, 1, 2, 3, 4, 5 என்ற இலக்கங்களை பயன்படுத்தி இலக்கங்கள் திரும்ப வராமல் இலக்கங்கள் திரும்ப வருமாறு காணலாம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இலக்கங்கள் 6 எண்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. 0, 1, 2, 3, 4, 5ன்னு 6 இலக்கங்கள் உண்டு. மூன்று இலக்க எண்ணை உருவாக்குறோம். அந்த மூன்று இலக்க எண்ணானது ஒற்றைப்படை எண்ணாக இருக்கணும். அப்போ இந்த ஒன்றாம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகள்னு பார்க்குறப்ப இந்த 6 எண்களில் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை எண்கள் என்னென்னா 1, 3, 5. 6 எண்களில் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை எண்களானது 1, 3, 5. இந்த 3 எண்களும் ஒன்றாம் இடத்துல வந்தால் தான் அது ஒரு ஒற்றைப்படை எண்ணாக இருக்கும். எனவே இந்த ஒன்றாம் இடத்தை நிரப்புவதற்கான வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 3. இதுக்கு அடுத்து 10ஆம் இடத்தை நிரப்புவதற்கு முன்னாடி 100ஆம் இடத்தை நிரப்பிக்கலாம். 6 எண்களில் 100ஆம் இடத்துல கண்டிப்பாக 0 வரக்கூடாது. 0 வந்ததுன்னா அது 2 இலக்க எண்ணாக மாறிடும். எண்களானது திரும்ப வராமல் இருப்பதற்கான மதிப்பெண்ணான்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. திரும்ப வராமல் இருக்கணும்னா ஒன்றாம் இடத்துல 1, 3, 5 ஏதாவது ஒரு எண் அங்கே நமக்கு ஃபில்லாகக்கூடியது. அப்போ ஒன்றாம் இடத்துல 1ங்கிற எண் வந்ததுன்னா மீதம் இருக்கக்கூடிய எண்கள் என்னது? 5. அந்த 5ல் 0 வந்து 100ஆம் இடத்துல வரக்கூடாது. எனவே ஒன்றாம் இடத்தில் வந்த எண்ணையும் பூஜ்ஜியத்தையும் விட்டுட்டோம் அப்படின்னா 100ஆம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை 4. வந்த எண் திரும்ப வராமல் இருப்பதற்கான மதிப்பு. அப்போ 10ஆம் இடத்தை நிரப்புவதற்கான வழிகளின் எண்ணிக்கை 100ஆம் இடத்தில் நிரப்பும் 100ஆம் இடத்தை நிரப்பிய எண்ணையும் ஒன்றாம் இடத்தை நிரப்பிய எண்ணையும் விட்டுட்டோம் அப்படின்னா 10ஆம் இடத்தில் இலக்கங்களை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 2 எண்கள் போக மீதம் இருக்கக்கூடிய எண்கள் 4. இலக்கங்கள் திரும்ப வராமல் உருவாக்கப்படும் எண்களின் மொத்த எண்ணிக்கை எனும் பொழுது 3 பெருக்கல் 4 பெருக்கல் 4, 4 12, 12 பெருக்கல் 4, 48 வழிகள் உண்டு. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் இலக்கங்கள் திரும்ப வருமாறு, இலக்கங்கள் திரும்ப வருமாறு, இலக்கங்கள் திரும்ப வருமாறு எனும் பொழுது வந்த எண்ணை நமக்கு திரும்ப வரலாம். அப்போ ஒன்றாம் இட லக்கத்தை நிரப்பும் வழிகள் முதல் சப்டிவிஷனுக்கு என்ன பார்த்தோமோ அதே போல தான் 1, 3, 5 ஆகிய 3 எண்களில் ஏதேனும் ஒன்று ஒன்றாம் இடத்துல இருந்தால் தான் அது ஒற்றைப்படை எண்ணாகவே இருக்கும். எனவே ஒன்றாம் இட இலக்கத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கிறப்ப 3. 10ஆம் இடத்துக்கு முன்னாடி 100ஆம் இடத்தை நிரப்பிடலாம். 100ஆம் இடத்துல 0 வரக்கூடாது. ஒன்றாம் இடத்தில் நிரப்பிய எண்ணும் வரக்கூடாது. ஒன்றாம் இடத்தில் நிரப்பிய எண்களானது திரும்ப வரும் நிலைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. திரும்ப வரும் நிலைங்கிறப்ப 0 மட்டும் விட்டுட்டு ஒன்றாம் இடத்துல நிரப்பின எண்ணை கூட எடுத்துக்கலாம். அப்போ எனவே 100ஆம் இடத்த இலக்கத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 5, 0 1 விட்டுட்டு மீதி எண்களை எடுத்துக்கிறோம்.
10ஆம் இடத்துல எந்த எண்கள் வேணாலும் வரலாம். வந்த எண் திரும்ப வரலாம் என கொடுக்கப்பட்டுள்ளதுனால 10ஆம் இடத்தை நிரப்பும் வழிகளின் எண்ணிக்கை 6. மொத்த வழிகள் இலக்கங்கள் திரும்ப வரும் நிலையில் கிடைக்கும் 3 இலக்க எண்கள் எனும் பொழுது 3 பெருக்கல் 6 பெருக்கல் 5 மதிப்பு மூவாறு 18, 18 பெருக்கல் 5 எனும் பொழுது 90 ஆகும். Thank you.